Welcome to Praveena's Home Kitchen. இன்னைக்கு செட்டிநாடு சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கி மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு தயிர் ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் மல்லி, ஒரு பத்து மிளகா அதில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குறைச்சிக்கலாம், இல்லாட்டி கூட்டிக்கலாம். இஞ்சி பூண்டோட ஒரு மூணு சின்ன வெங்காயம் சேர்த்து பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூட ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி. ஃபஸ்ட் நம்ம பொடி அரைக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். எடுத்து வச்சிருந்த மிளகா வத்தல் ஃபஸ்ட்டு மிளகா வத்தலை ரோஸ்ட் பண்ணிடுவோம். மிளகா வத்தல் லேசாக வறுபட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நல்லா வந்து வறுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி இதை பொடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயும் சன்ஃப்ளவர் ஆயிலும் ஈக்குவலாக ஊற்றிருக்கேன் நான். எண்ணெய் காஞ்சு நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்களும் அது மாதிரி ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரவும் நம்ம வறுத்து அரைச்ச பொடியை சேர்த்துடலாம். இது நம்ம தக்காளி சேர்க்க மாட்டோம். உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் வேணுன்றவங்க ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சிக்கலாம் அதில். இப்போ நான் அடிச்சு வச்சிருந்த சின்ன இஞ்சி, பூண்டு, வெங்காயம் அந்த பேஸ்ட் சேர்த்துடலாம். கொஞ்சம் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு மேலே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். எப்பயுமே இந்த செமி கிரேவியாக பண்ணுறது பீஸ் வந்து சின்னதாக இருந்தால் தான் மசாலா வந்து அது நல்லா சேரும். நான் இன்னைக்கு சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
சிக்கனை போட்டுட்டு அந்த மசாலா நல்லா அந்த சிக்கனோட போட்டாகிற மாதிரி ஒரு மூணு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா அதிலே கிளறி விட்டுருங்க. ட்ரையாக வேணுன்றவங்க வந்து இதை இந்த இந்த அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு ஆறு நிமிஷத்துல ஏழு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சிங்கன்னா வந்து ட்ரையாக இருக்கும். கொஞ்சம் செமி கிரேவியாக வேணுன்றவங்க ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் செமி கிரேவியாக வேணுங்கிறனால ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சரி, சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டேன் நான். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். சிக்கன் நல்லா த ஊற்றுன தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. நான் இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து மிளகு, ஒரு பத்து பதினஞ்சு மிளகு எடுத்து ஒரு ஒன்று ரெண்டுமா நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். கொஞ்சம் சேர்த்துட்டு மல்லியில தூவி இறக்கிடலாம். இப்போ செட்டிநாடு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.